Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வந்து tnpsc ரிலேட்டடாக கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, முதுமொழிக்காஞ்சி இருக்குது பார்த்தீங்களா. அந்த முதுமொழிக்காஞ்சி பற்றி நம்ம full and full detail A to Z book detail, அப்புறம் வந்து அவுட் சோர்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஒரு பியூக்யூ பார்த்துடலாம், ஓகேங்களா. இப்போ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம நம்ம சேனல் வந்து நாலடியாறு, அப்புறம் நான்மணி கடிகை, அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் ஏலாதி பற்றி போட்டிருக்கு. வேணா வேணா சேனல் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா முதுமொழிக்காஞ்சி பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா. அந்த முதுமொழிக்காஞ்சி வந்து எங்கே கவர் ஆகுறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட ஏதாவது வேட்டை செடி வந்து எடுத்து பார்த்துக்கோங்க, ஓகே. ஒரு நல்லா ஒரு தெளிவான வேட்டை செடி இருக்கணும், ஓகேங்களா. தெளிவான வேட்டை செடி எடுத்து பார்த்துக்கோங்க. அதுலேருந்து முதுமொழிக்காஞ்சி பார்த்தீங்கன்னா செவன்த்து ஓல்டு புக்கில் பருவம் ஒன்றில் கவர் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா. செவன்த்து ஓல்டு புக்கு பருவம் ஒன்றில் கவர் ஆகுது. இப்போ இப்போ வந்து நம்ம seventh book new old book பார்த்துக்கோங்க. இது வந்து ஓல்டு புக்கு, ஓல்டு புக்கு எடுத்துக்கலாம். அந்த ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டு இருக்குது பார்த்தீங்களா. பேஜ் நம்பர் இருபத்தெட்டில் வந்து அது கவர் ஆகிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி, ஓகேவா. முதுமொழிக்காஞ்சி இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டீட்டெயில் பார்த்தலாமா, பார்த்துக்கோங்க. முதுமொழிக்காஞ்சி இது வந்து சிறந்த பத்து இருக்குது பார்த்தீங்களா. சிறந்த பத்து பொருளை வந்து தனக்கத்தே வச்சுருக்கோம், அதான் சிறந்த பத்துங்கிறாங்க. அந்த பத்து ஒவ்வொன்றும் என்ன பார்த்தலாம், ஓகேங்களா. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஆறுகளி உலகத்து மக்களுக்கெல்லாம் மோதலின் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை அப்படின்னா, கடல் சூழ்ந்த உலகத்தில் வந்து மக்கள் எல்லாருக்கும் கற்றலை விட ஒழுக்கமே சிறந்தது அப்படிங்கிறாங்க, புரியுதா. ஒழுக்கம்தான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. அடுத்து காதலில் சிறந்தது என்று கஞ்சப்படுதல், ஓகேங்களா. ஒருத்தர் நம்ம அன்பு காட்டுறதுல காட்டுறோம்ல, அதில் அன்பு காட்டுறதை விட அவங்கள போற்றும்படி நடக்கணும், புரியுதா. நீங்கள் வந்து அவங்களுக்கு அன்பு காட்டுறதை விட அவங்கள போற்றும்படி நடங்க அப்படிங்கிறாங்க. மேதையில் சிறந்தது என்று கற்றதை மறவாய். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, tnpsc நம்ம படிக்கிறோம் அப்படின்னா கற்றதை மறவாமல் இருக்கணும், புரியுதா. அந்த கற்றதை நீங்கள் மறவாமல் என்றைக்குமே இருக்கணுங்கிறாங்க. வன்மையில் சிறந்தது என்று வாய்மை உடைமை, புரியுதா. வன்மையில் சிறந்தவன்றது வாய்மை, நீங்கள் வாய்மை உடைமை அப்படின்னா நீங்கள் என்னதான் ஒரு வளமான வாழ்க்கையாக இருந்தாலுமே ஆனால் நீங்கள் வந்து வாய்மை உடையவராக இருக்கணும், புரியுதா. யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருக்கணும், வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்கணுவாங்களே, அதை அப்படி சொல்கிறாங்க. அடுத்து இளமையில் சிறந்தது என்று மெய்ப்பிணி இன்மை, புரியுதா. இப்போ நம்ம யங்ஸ்டராக இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நோய் எந்த ஒரு நோயும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆறாவது பாருங்கள், நலனுடைமையின் நானோடு சிறந்தது என்று. அப்படி நலனோட நலனுடைமையின் நானோடு சிறந்தது என்னன்னா, நீங்கள் என்னதான் அழகுடனாக இருந்தா இருந்தாலுமே நீங்கள் நாணமுடையவனாக இருக்கணும், புரியுதுங்களா. நீங்கள் நாணமுடையவராக இருக்கணும். நீங்கள் என்னதான் அழகாக இருந்தாலுமே நாணமுடையவராக இருக்க வேண்டும். நூல் என்ன சொல்லுதுன்னா முதுமொழிக்காஞ்சி. அடுத்து குலனுடைமையின் கற்பு சிறந்தது. ஓகே, நீங்கள் என்ன உங்கள் குலத்தை என்னதான் நீங்கள் பெருமையாக வச்சிருந்தாலும் ஒழுக்கமுடையதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க, புரியுதா. அடுத்து கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தது என்று. நீங்கள் என்னென்னு நீங்கள் என்னதான் படித்தாலுமே அந்த கற்றாரை வ வழிபடணும், அதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க, புரியுதா. அடுத்து செற்றாரே சிறுத்தலில் தற்கே சிறந்தது என்று. ஒன்பதாவது பாருங்கள், செற்றாரே சிறுத்தலில் சிறுதலில் தட்கை சிறந்ததென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப பகைவர் இருக்காங்களே, அந்த பகைவர் வந்து நீங்கள் வந்து தண்டிக்கிறதை காட்டிலும் அவங்கள வந்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. புரியுதா? அடுத்து முற்பெருங்களிப்பின் சிறுகாமை சிறந்ததென்று அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ ஒரு நாங்கள் இந்த செல்வம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க, புரியுதா? ஆனால் அந்த சே சேர்த்து செல்வத்தை வந்து நீங்கள் குறைவாமல் பார்த்துக்கணும், புரியுதுங்களா? அது சிறு சிறு சேமித்து நீங்கள் வந்து அது குறைவாமல் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஆரிய அந்த மொத்தம் சரி, நீங்கள் வந்து அந்த செல்வத்தை மொத்தத்தில் என்ன என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அதை அந்த சிறுக சிறுக சேமித்து செல்வத்தை நீங்கள் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறாங்க. மொத்தம் அந்த பத்து கருத்தையும் முதுமொழி காஞ்சிங்கிற பாடல் மூலமாக மதுரை கூடலூர் கிழார் சொல்கிறாரு. அந்த பாடலின் பொருள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல அந்த பத்து பொருள் இதுதான், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இப்போ சொற்பொருள் பார்த்தலாமா? ஆறுகளி அப்படின்னா நிறைந்த ஓசை உடைய கடல், காதல்னா இங்கே வந்து அன்பு விருப்பம், மேதை அப்படின்னா அறிவு நுட்பம், வன்மை அப்படின்னா ஈகை கொடை, பிணினா நோய். மெய்ப்பிணி சொன்னோன்னா நீங்கள் இளமையில் வந்து மெய்ப்பிணியாக இருக்கணும்னு இருக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னா அது மெயினாக உடம்பு உடம்பு. நாணம் அப்படின்னா செய்யக்கூடாதுன்னு செய்ய அச்சப்படுதல், புரியுதா? அப்போ செய்யக்கூடாது அச்சம் செய்யப்படணும். இங்கே ஒரு விஷயம் தப்பு அப்படின்னா செய்யக்கூடாது, அதுக்கு வந்து பயப்படணும் அப்படிங்கிறாங்க. சிறந்ததன்று சிறந்து சிறந்தது, ஓகேங்களா? சிறந்த தன்றுன்னா சிறந்தது. அடுத்து வழிபடுதல், போற்றி வணங்குதல் அப்படின்னு எப்படின்னா நீங்கள் கட்டாரை அந்த அவங்கள வந்து நீங்கள் படிக்க நீங்கள் வந்து புக்ஸை படிக்கிறத விட கட்டாரை வந்து நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிற இது சொல்கிறாங்க, ஓகேவா? இது வந்து மதுரை கா அந்த காஞ்சி இருக்குல்ல, ஆச்சு முதுமொழி காஞ்சியோட இது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பாடலோட பொருள் பா பார்த்தாச்சு. அடுத்து அந்த ம மதுரை கூடலூர் கிழார் இருக்கார்ல, அவரோட ஆசிரியர் குறிப்பு பார்க்கணும்ல, பார்த்துக்கோங்க. அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆசிரியர் குறிப்பை பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார், பேர் வந்து ம மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கூடலூர். சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பாடலை நாச்சினிக்கியார் இருக்காங்கல்ல, அவர் வந்து மேற்கோளாக நிறைய பேர் வந்து மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமான யாருன்னா இந்த நாச்சினிக்கினியார். காலம் வந்து சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர், சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு பார்த்துட்டிங்கன்னா முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திரியின் துறையில் ஒன்று, பதினெண் கீழ்க்கண நூலில் ஒன்றான நூல். உலகின் உண்மைகளை தெளிவாக எடுத்து எடுத்து இயம்புகிறது. அறவுரைக்கோவை என அழைக்கப்படுகிறது. இந்நூல் பத்து அதிகாரம் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்துங்கிற மாதிரி நூறு பாடல் இருக்கும். நூலின் பயன் பார்த்துட்டிங்கன்னா muthumoli kanji க முதுமொழிக்காஞ்சி கற்போரின் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவு அறிவுரைகளாக நான் கூறி நல்வழிப்படுத்தும். நான் இன்னொருக்கா சொல்கிறேன், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் வந்த பிறந்த ஊர் வந்த கூடலூர். சிறப்பு பார்த்துட்டிங்கன்னா இவர் தான் பாடல்களை நாச்சினிக்கினியார் இருக்காங்களா, அவங்க முக்கியமான முக்கியமான நல்லூர் அவங்கெல்லாம் வந்து மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. காலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு பார்த்தோன்னா முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி துறைகளில் ஒன்று. இது பதினெண் கீழ்க்கண நூல்கள் ஒன்று. இந்நூல் வந்து உலகின் உண்மைகளை எடுத்துரைக்கிறது. அடுத்து அறவரைக்கோவைன்னு அழைக்கப்படுகிறது. இது மொத்தம் பத்து ப பத்து அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து பத்து விதமாக நூறு பாடல் இருக்கு இருக்குது. நூலின் பயன் பார்த்துட்டோம்னா முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறுது. அறவுரைன்னு வந்தாவே முதுமொழிக்காஞ்சி, ஏன்னா அது அறவுரை நூல்னு அழைக்கப்படுறோம்ல, அதனால். இப்போ புக் பேக் பார்த்துடலாமா? புக் பேக் பாருங்கள். முதுமொழிக்காஞ்சி என்ன என்பது காஞ்சி திணை நூல் ஒன்றாகும்.
அப்புறம் அடுத்து முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். இளமை காட்டிலும் மெய்ப்பினி சிறந்தது சொன்னேன். இளமை காட்டிலும் மெய்ப்பினி சிறந்தது. சரி, கற்றது இப்போ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து கற்றதை காட்டிலும் எது சிறந்ததுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். பார்த்துருந்தீங்கன்னா. அடுத்து முதுமொழிக்காஞ்சி அறிவுரை கோவை எனப்படும். கற்றலை விடவும் உங்களுக்கு கற்றலை விடவும் ஒழுக்கமுடையதாக சிறந்தது, புரியுதுங்களா? ஒழுக்கமுடைய சிறந்தது. அடுத்து பிரித்தெழுதுக பாருங்கள், பிரித்தெழுதுக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பின்வரும் சொற்களை சொற்றெல்லாம் எழுதுக, அது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து முதுமொழி காஞ்சியோட book book back detail. Okay, book detail பார்த்தாச்சு. இப்போது இந்த முதுமொழி காஞ்சியோட நாம் அவுட் சோர்ஸ் பார்த்துடலாம், பார்த்துக்கோங்க. முதுமொழிக்காஞ்சி வந்து முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திரையின் துறைகளில் ஒன்று. கல்வியை விட ஒழுக்கமே சிறந்தது என கூறும் நூல். இது பத்து அதிகாரங்களையும் அதிகா அதிகாரங்களுக்கு பத்து பாடல் வீதம் நூறு பாடல்களை கொண்டது. நூறு பாடல்களை கொண்டது. ஓகேவா? இப்போ அடுத்து இதோட ஃபுல் சோர்ஸ் வந்து அடுத்து அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், உலகின் உண்மைகளை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இந்நூல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்துகிறது. அடுத்து அடைமொழி பெயர் அறிவுரை கோவை. ஓகே, அடைமொழி பெயர் என்ன? அறிவுரை கோவை. அவ்வளோதான். குரூப் ஃபோர் பேஸ்ட் நீங்கள் இது மட்டும் பார்த்தா போதும், அதிகமாக பார்க்காதீங்க, குழப்பிக்குவோம். புக்கில் இருக்கிறத மட்டும் மஸ்ட்டு பாருங்கள். அது அது இல்லாத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் புக்கில் இருக்குன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் குரூப் ஃபோர் பேஸ் இது பார்த்தாவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு கேள்வி, முதுமொழிக்காஞ்சி வந்து எந்த திணையில் ஒன்று, அதோட ஏற் அதோட அடைமொழி பெயர் என்ன, அப்புறம் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது, எத்தனை அதிகாரம் இருக்குது, அதோட ஆசிரியர் யார், அவரோட ஊர் பேர் என்ன, ஓகேவா? அவர் அவரோட போதும். இந்த இத்தனை கொஸ்டின் மட்டும் பார்த்தவங்க சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணிட்டு போங்க.